ஒரு சுன்னத்தான திருமணத்துல நம்ம அனைவரும் பங்கெடுத்திருக்கோம், சரிங்களா? அல்லாஹ்வுடைய கிருபையால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அக்கா இப்ராஹிம் அலி அவர்களுடைய பேரன், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல முகமது அவர்களுடைய மகன், எங்களுடைய மாணவர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு நபி வழியில் ஒரு திருமணத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நடத்தியிருக்கோம். அந்த திருமணத்திற்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அனைவரும் இங்க வருகை தந்திருக்கோம். எப்போதுமே வழக்கமாக எங்கெல்லாம் மக்கள் கூடுகிறார்களோ இந்த மாதிரி சுன்னத்தான காரியம் நல்ல காரியம் செய்யும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சில உபதேசங்களை மக்களுக்கு சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் இது வலியுறுத்தப்பட்ட உபதேசமாக, அதுவும் கல்யாணம் ஆகக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகி இருக்கக்கூடிய நம்மளுக்கும் அது பிரயோஜனமுள்ளதாக இருப்பதால் இந்த செய்தியை நம்ம எப்போதுமே சொல்வதை வழக்கமாக வச்சிருக்கோம். இது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து, சரிங்களா? திருமண செய்தி வந்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தான். வந்து இருக்கிறவங்க அதிகமாக எடுத்துக்கிற வேண்டியதான், எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிற வேண்டியதான், சரிங்களா? நம்ம பல இஸ்லாமிய திருமணத்துக்கு போயிருப்போம், பல இஸ்லாமிய திருமணத்தை நம்மளே நடத்தியிருப்போம். இஸ்லாமிய திருமணத்துக்கு முதல்ல என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கிறோம். இஸ்லாமிய திருமணத்துக்கு ஒரு ஆண் இருக்கணும், ஒரு பெண் இருக்கணும், ரெண்டு சாட்சிகள் இருக்கணும், அவங்க கண்டிப்பாக முஸ்லீம்களாக இருக்கணும், ஒரு மகர் இருக்கணும், அதை நடத்தி வைக்கிறதுக்கு ஒரு ஜமாத் இருக்கணும். இந்த ஆறு இருந்தாலே இஸ்லாமிய திருமணம் பரிபூர்ணமாகிவிடும். மாப்பிள்ளை, பொண்ணு, அதுல ஒரு மகரு, ரெண்டு சாட்சிகள், ஒரு வக்கீல். அந்த வக்கீல் என்பவர் முக்கிய முக்கியமான நபர். இதுல வக்கீல் அப்படின்னா அது வந்து பொறுப்பாளர் அர்த்தம். அது ஆங்கில வார்த்தையோ சமஸ்கிருத வார்த்தையோ இல்லை, அது வந்து அரபி வார்த்தை, பொறுப்பாளர். அந்த பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் பெண்ணுக்கு கட்டாத முறையாக இருக்கணும், கம்பல்சரியா. கட்டாத முறைனா யாரு? அத்தா, சின்னத்தா, பெரியத்தா, கட்டாத முறையாக இருக்கணும். இந்த ஆறு இருந்தாலே இஸ்லாமிய திருமணம் பரிபூர்ணமாயிரும். ஒண்ணு மாப்பிள்ளை, ரெண்டு சாட்சி, ஒரு வக்கீலு, ஒரு மகர், கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு ஜமாத்து. இந்த ஆறு பேரை தாண்டி அறுபது பேரை அழைக்கிறது, ஆறாயிரம் பேரை கூப்பிட்டு விருந்து வைக்கிறதெல்லாம் நம்மளுடைய கெப்பாசிட்டியை பொறுத்தது. யாருடைய கெப்பாசிட்டியை? மாப்பிள்ளையுடைய கெப்பாசிட்டியை பொறுத்தது, பொண்ணுடைய கெப்பாசிட்டி இல்லை, சரிங்களா? இது எதுக்கு இந்த செய்தி சொல்றோம்னா, வந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், கல்யாணம் பண்ணக்கூடிய மாப்பிள்ளையாக இருக்கட்டும், ஒரு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. நம்ம திருமணத்தை மிகவும் எளிமையாக நடத்துறாங்களே, நம்ம திருமணத்துக்கு பந்தல் போடல, பாட்டு படிக்கல, வாழை மரம் கட்டல, ஊரை கூப்பிட்டு விருந்து வைக்கல, இதெல்லாம் ஒரு திருமணமா அப்படின்னு டவுட்டே வந்துடக்கூடாது. இதுதான் திருமணம். எந்த ஒரு திருமணம் எளிமையாக நடத்தப்படுதோ அந்த திருமணத்துலதான் அல்லாஹ்வுடைய அருள் இருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நம்ம ரஹ்மானுடைய கல்யாணத்தை நபி வழியில எந்த நெருடலும் இல்லாம எளிமையாக நடத்தி முடிச்சிருக்கோம். இப்படி சரியாக செய்யும் பொழுது கல்யாணம் மட்டுமல்ல, திருமணம் மட்டுமல்ல, இந்த செயலை சரியாக செல்லும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அது வணக்கமாக மாறிடும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எந்த செய்தியை சொல்றாங்களோ அதை ஒரு மனிதர் நடைமுறைப்படுத்தும் போது அது வணக்கமாக மாறி அதுக்கு நன்மையை கிடைச்சிடும். இது ஏன் வணக்கமாக நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப ரஹ்மான் வந்து அன்றாடம் தொழுகக்கூடியவரா இருப்பார், சரிங்களா? இல்ல ஜும்மானிக்கு தொழுகக்கூடியவரா இருக்கார், செய்தி அவருக்கு தானே, ஜும்மானிக்கு தொழுகக்கூடியவர். ஆக மொத்தம் ரஹ்மான் தொழுக போறாரு.
ரஹ்மான் பக்கத்துல ஒருத்தர் நிற்கிறாரு, காலை மிதிக்கிறாரு, தோலை இடிக்கிறாரு, ஆக மொத்தம் அவரை இடைஞ்சல் பண்றாரு, தெரியாம பண்றாரு. அப்புறம் நம்ம என்ன செய்வோம்? அவர்கிட்ட சண்டையிட மாட்டோம். இப்ப இந்து பெருமக்களா இருந்தா என்ன செய்வாங்கன்னா, கோயில ஒருத்தர் மேல ஒருத்தர் சாமி கும்பிடுவாங்க. அந்த நேரத்துல யாரும் சண்டையிட மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஒரு வணக்கத்துக்கு வந்திருக்கோம், ஒரு இபாதத்துக்கு வந்திருக்கோம், அது கெட்டு போயிருன்றதுக்காக. அதனால தான் அதே மாதிரி திருமணம்ன்ற பந்தத்துல ஆணும் பெண்ணும் இணையும் போது ஆணால பெண்ணுக்கும் பெண்ணால் ஆணுக்கும் கண்டிப்பா இடைஞ்சல் இருக்கும். இந்த உலகத்துல எந்த மனைவியும் என் கணவனால இடைஞ்சல்னு சொல்ல முடியாது, மனைவியும் சொல்ல முடியாது, கணவனும் சொல்ல முடியாது. நம்ம ஒரு இபாதத்துல இருக்கோம், நம்ம ஒரு வணக்க வழிபாட்டுல இருக்கோம் அப்படின்னு நினைச்சாதான் வாழ்க்கையில விட்டு கொடுத்து வாழ முடியும். இது இபாதா இபாதத்தாக இருக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு புதுமையான வணக்கத்துக்கு நீங்க போறீங்க. ஆங்கிலத்துல சொன்னா டர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. எவ்வளவு வேகமா போனாலும் திரும்பும்போது என்ன செய்வீங்க? ஸ்லோ பண்ணி திரும்புவீங்க. ஏன் அப்படின்னா அந்த பக்கம் இருந்து வரவன் யாருன்னு தெரியாது. அதே மாதிரி திருமண பந்தத்துல நமக்கு நமக்கு வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், அவங்க என்ன கண்டிஷன்ல இருப்பாங்கன்னு தெரியாது. அப்ப ரொம்பவும் என்ன செய்யணும்? பேணுதலாக நடக்கணும். திருமணத்தின் போது வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய செய்தி தான், திருமணம்ங்கிறது சடங்கு சம்பிரதாயம் என்பதை தாண்டி அது ஒரு வணக்கமாக இருக்கணும். திருமணங்கிறது எளிமையாக தான் நடத்தணும். உங்களுடைய திருமணத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? எளிமையாக நடத்தி வச்சிருக்கோம். அல்லாஹ்வுடைய பார்வையில நீங்க கணவன் மனைவியாக ஆயிட்டீங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல, மிகவும் எளிமையாக நடத்தியிருக்கோம். சரிங்களா? இதுதான் இபாபத்து. இது வந்து வழக்கமாக சொல்லக்கூடிய செய்தி தான். சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களுடைய சந்தோஷம் இறுதி வரைக்கும் நீடிக்க நம்ம பிரார்த்தனை செய்வோம். அஜரத்துமாருக்கு பெரிய துவா ஓதுவாங்க. சரிங்களா? பெரிய துவா ஓதுவாங்க கல்யாணத்துல. ஆதம் நபி ஹவ்வா மாறிவார்கள் அப்படின்னா ஓதுவாங்க. அதை விட சிறந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு கட்டி கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை விட சிறந்த துவாவை கட்டி கொடுத்துருக்காங்க உங்களுக்காக. அதை நாங்க ஓதி திருமணத்தை முடிவு செஞ்சுக்கிறோம். முடிவு செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ். நம்ம ஓதிடுவோம் அவங்களுக்காக. தனிப்பட்ட முறையில் ஓதி தனிப்பட்ட முறையில் ஓதி அவருக்கு முசாபர் கொடுத்துருங்க. நாங்கள் ஓதிடுறோம். பாரக்கல்லாஹு லக்க பாரக அலைக்க வஜமா பைனகுமா ஃபீ. ஒரு நிமிஷம் என்ன தலைவர் இவர் தான் இவர் தான் கல்யாண மாப்பிள்ளை. இவர் வந்து பெண்ணுடைய தகப்பனார். மிகவும் எளிமையாக இருந்து இவருக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். சந்தோஷமா இருக்கு.
அதே அவன் பப்ஸ் கொடுக்க பாரு, டீயை குடிச்சிட்டு போப்பா.